அஞ்சறிவா இருந்தா என்ன, ஆறு அறிவா இருந்தா என்னங்க, அவங்க மற்றவங்க கிட்ட காட்டக்கூடிய அன்பும் அக்கறையும் ஒண்ணுதான். சொல்லப்போனா சில சமயங்கள்ல மனுஷங்களையே மிஞ்சுற அளவுக்கு விலங்குகள் பாசத்தை காட்டி நம்மளையே கண் கலங்க வச்சிருது. அந்த மாதிரி தாங்க நம்மளை கண் கலங்க வைக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரலாகிட்டு வருது. இந்த வீடியோல ரோட்ல ஒரு அணில் செத்து கிடக்குது. இது புரியாம அந்த அணிலை எப்படியாவது காப்பாத்திரணும்னு இன்னொரு அணில் போராடிக்கிட்டு இருக்கு. அந்த அணிலை தூக்கிக்கிட்டு போக இருந்த அந்த காக்காவை விரட்டி அங்கிருந்து அந்த அணிலை அந்த இன்னொரு அணில் தூக்கிக்கிட்டு போகுது. என்னதான் ஒரு சின்ன விலங்கா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த புனிதமான அன்பை பார்க்கும்போது நம்மளை ஒரு செகண்ட் கண் கலங்க வச்சிருது. உண்மையான அன்பு என்னைக்கும் சாகாது அப்படிங்கிறத இந்த வீடியோ இப்போ நிரூபிச்சு காட்டியிருக்கு.